ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற இந்த தலம் வந்து திருவாலங்காடு, திருவள்ளூர் மாவட்டம் திருவாலங்காட்டில் அமைஞ்சிருக்குங்க. திருவண்டாரக்குழலி உடனுறை திருவடாரண்யேஸ்வரர் திருக்கோயில் தான் இந்த கோவில். இங்கே வந்து மெ நிறைய சிறப்புகள் இருக்குது. இந்த சிறப்பு என்னென்னா, காளிக்கு அருள் புரிந்த திருவாலங்காடு ஈசன்னு சொல்லுவாங்க. என்னென்னா, இந்த கோயிலில் வந்துட்டு நம்ம தரிசனம் பண்ண போகிறதுக்கு முன்னாடி இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க இந்த பத்ரகாளி அம்மன் கோயிலில் வந்து தரிசனம் பண்ணணும். அதை பண்ணி முடிச்சுட்டு தான் நீங்கள் அங்கே திருவேலங்காடு வடாரண்யேஸ்வரரை தரிசனம் பண்ண போகணும். இது வந்து ஈசன் சிவன் கொடுத்த வரம். ஏன் அந்த வரம் கொடுத்தாருன்னா, ரெண்டு அரக்கர்கள் இருந்திருக்காங்க. அவங்க வந்துட்டு சிவன்கிட்ட வந்து ஒரு வரம் வாங்கிட்டு ரொம்ப டிஸ்டர்ப் பண்ணியிருக்காங்க. யாரை? மனிதர்களையும் தேவர்களையும். இந்த மாதிரி டிஸ்டர்ப் பண்ணும்போது சிவனால் ஒன்றும் செய்ய முடியலை. ஏன்னா அவர் தான் வரம் கொடுத்தாரு. அதனால் வந்துட்டு காளி அந்த இடத்துக்கு அனுப்பியிருக்காரு. அவங்களுடைய வரம் என்னென்னா, அவங்க ரத்தம் சொட்ட ஒரு சொட்டு விழுந்தாலும் அந்த இடத்துல அவங்க திரும்பவும் அரக்கர்களாக வருவாங்க. அதுதான். அதனால் வந்து காளி தேவி என்ன பண்ணாங்கன்னா, மொத்த ரத்தத்தையும் அவங்க வந்து குடிச்சிட்டாங்க. குடிச்சதுனால அவங்களும் அரக்க குணம் ஆயிட்டாங்க. இதனால் என்ன ஆச்சுன்னா, அவங்களால பெரிய பிரச்சனை ஏற்பட்டு தேவர்கள் எல்லாரும் வந்துட்டு சிவனை போய் பா நாடி நிற்கும்போது சிவன் வந்துட்டு பார்வதி அம்மையாரோட இந்த இடத்துக்கு வந்திருக்காங்க. வந்த உடனே இங்கே வந்து அவர் காளிகிட்ட பேசி சில முனிவர்கள் ரிஷிகளால் வந்துட்டு போட்டி அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க. என்னென்னா, நடனம் ஆடுற போட்டி. சிவன் வந்து அஞ்சு இடத்துல வந்து திருநடனம் ஆடியிருக்காங்க. ஆனால் அவர் ஆடின முதல் திருநடனம் வந்து ரத்தின சபை. அது இந்த தலம் தான், இந்த தலத்தில் தான் நடந்தது. அதனால தான் இங்கே இருக்கிற நடராஜரை வந்து ரத்ன சபாபதியார் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த தலத்தில் வந்துட்டு நடனம் ஆடிட்டு இருக்கும்போது சிவன் என்ன பண்ணியிருக்கிறாருன்னா, அவருடைய காதில் உள்ள அந்த தோடை வந்து கீழே போட்டுட்டு ம இன்னொரு காலை வச்சு எடுத்து அதை மாட்டியிருக்காரு. இந்த விஷயத்தை வந்து காளியால் செய்ய முடியலை. அதனால் வந்து காளி வந்து தன்னுடைய தோல்வியை ஒப்புக்கண்டாங்க. இருந்தாலும் சிவன் வந்து என்ன பண்ணார்னா, நான் உனக்கு ஒரு வரம் தரேன்னு சொல்லிட்டு, என்னைய தரிசனம் பண்ண வர்ற மக்கள் முதல்ல உன்னைய தரிசனம் பண்ணணும், அதுக்கப்புறம் தான் என்னைய வந்து தரிசனம் பண்ணணும்னு சொல்லிட்டு மிக அற்புதமான வரத்தை அவங்களுக்கு கொடுத்துருக்காங்க. அதனால தான் அந்த கோயிலுக்கு வந்து நம்ம போனோம்னா ஃபஸ்ட்டு வந்து பின்னாடி இருக்க பத்ரகாளியம்மன் கோயில் போவாங்க. அங்கே தரிசனம் பண்ணிவிட்டு இங்கே வருவாங்க, வடாரண்யேஸ்வரரை பார்க்க வருவாங்க. இங்கே இருக்கிற அந்த தெப்ப குளம் அது வந்துட்டு மிக அற்புதமானது, முக்தி தீர்க்கும் ஒரு குளமாக பார்க்கப்படுகுது பார்க்கப்படுறது பார்க்கப்படுது. அதே மாதிரி இங்கே வந்து கோசாலை இருக்குது, அன்னதானங்கள் அன்னதானம் நடந்துட்டு இருக்குது, நிறைய விஷயங்கள் இங்கே வந்து நல்லா நடக்குது. ஆ அந்த கோயிலில் இன்னொரு சிறப்பு என்னென்னா மாந்தீஸ்வரர். அதை பற்றி நான் இன்னொரு ஷார்ட்ஸில் நான் சொல்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் அண்ட் ஷேர் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.